My name is Aadvik Raj. I am studying 5th B. I am now going to do few magics for you.
Mic பிடிக்கணுமா?
What is this? What is this? Pig. What pig like to eat? Pig என்ன சாப்பிட பிடிக்கும்? ஓகே, இப்போ பார்த்துடலாமா பிக்குக்கு என்ன பிடிக்கும்ட்டு? 3 3 2 1. What is this? என்னது இது? இந்த ரோப்பை என்னால் ஸ்டிக்காக மாட்ட முடியுமா? சரி, இது என்ன? மில்க். மில்கை நம்ம எப்படி குடிப்போம்? ஆனால் நான் இந்த மில்கை என்னோட காதில் குடிக்க போகிறேன். இதுக்குள்ளே எதாவது இருக்கா? இதுக்குள்ளே எதாவது இருக்கான்னு பாருங்க. எதா இருக்கா? இப்போ எனக்கு ஏதாவது ஒரு வாலண்டியர் வேணும். வாலண்டியர்.
வாலண்டியர் வேணுமா? நம்ம ஆத்விக் ராஜுக்கு வாலண்டியர் வேணுமா? யார் வரீங்க?
இதுக்குள்ளே எதாவது இருக்கான்னு பாரு. எதுவும் இல்லையா? பார்த்துக்கோ. ஒன்றுமே இல்லையா? இந்த ஸ்டிக்கை பிடிச்சி இங்கே கரெக்டாக அடி. இந்த ஸ்டிக்கை இங்கே அடிச்சிட்டியா? நம்ம இப்போ இதுக்குள்ளேருந்து ஒன்று எடுக்கலாமா? இன்னொரு தடவை அடி.
மூணு இதான் இருக்கா? இப்போ
ஸோ வாலண்டியருக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க.
இந்த ஃப்ளவர் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ஓகே, இந்த ஃப்ளவரை நம்ம பிங்க் கலரில் மாற்றலாமா? சொல்லுங்கள். வேற ஏதாவது எனக்கு ஒரு வாலண்டியர் வேணும்.
இன்னொரு வாலண்டியர் வேணுமா?
எதுவுமே இல்லைல்ல, இதுக்குள்ளே ஒன்றுமே இல்லைல்ல, பார்த்துக்கோங்க. இப்போ மேலே ஒரு டேப் தட்டு, இப்போ திருப்பி தட்டு.
சூப்பரா.
இப்போ இங்கே ஒரு கொக்கோ கோலா இருக்கா? இது என்னது? கொக்கோ கோலா தானே. இப்போ நான் இது கொக்கோ கோலாவை மறைய வைக்க போகிறேன். இப்போ என்ன எனக்கு ஒரு வாலண்டியர் வேணும்.
வாலண்டியர்.
இருக்கா? இது கொக்கோ கோலா பாட்டில் இருக்கா? இது நான் இப்போ மறைய வைக்க போகிறேன். உங்கள் காட்டு காட்டு.
புரியலையா பாப்பா? என்ன நடந்ததுன்னு புரியலையாண்டா?
கொக்கோ கோலா பாட்டில் உங்களோட காதுக்குள்ளே இறக்கி,
கொக்கோ கோலா பாட்டில காதுக்குள்ள இறக்கிட்டாங்க. ஓகே, வாலண்டியர் காதுக்குள்ள இருக்கு இப்போ. எஸ், சூப்பர். அப்படியே போயிடலாம். எஸ், வாலண்டியர் கிளாப் பண்ணுங்க. லாஸ்ட் டைம் அந்த கவின் வாலண்டியருக்கும் கிளாப் பண்ணுங்க.
Last magic. இந்த ஃப்ளவர் எவ்வளோ அழகாக இருக்குது, அழகாக இருக்கா? இது அழகாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? மேலே இருக்க ஃப்ளவர் தானே. இது ஃப்ளவர் இல்லைன்னா எப்படி இருக்கும் பார்த்துடலாமா? இந்த ஃப்ளவரை இப்போ எடுத்துடலாம். இந்த ஃப்ளவர் இது உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? ம்.
மேஜிக் முடிஞ்சுதா? குழந்தைங்க என்ன பண்ணாலும் அழகுதான் இல்லை? அவங்க நம்மளுக்கே மேஜிக் நிறைய காட்டுறாங்க. வாடா. Okay, very super Advik, very good. So இன்னும் நிறைய நிறைய மேஜிக் பண்ணணும், ஓகேவா? எங்களெல்லாம் என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே, எஸ், அதனால தான் நாங்கள்லாம்.